எனக்கு போடு, எனக்கு போடு,
எனக்கு போடு, எனக்கு போடு, எனக்கு போடு.
அந்த சுந்தீர
ஓடு ஓடு ஓடு. அப்பாடி.
எனக்கு தான்
எனக்கு தான் வந்தது, எனக்கு தான் வந்தது, எனக்கு தான் பைனல் ஓட்டுல அவங்க பெரியம்மா
எனக்கு தான் வந்தது, எனக்கு தான் வந்தது. ஆ
ஏன்னா உனக்கு வந்தது, எனக்கு வந்தது, என்னடா வந்தது உனக்கு?
உனக்கு ஒரு கண்டி மாங்காய் வெந்தது, எனக்கு ஒரு கண்டி கத்திரிக்காய் வந்துச்சு, முருங்காய்
ஆ ஆ
உனக்கு என்னடா வந்தது?
வெந்தது, எனக்கு முருங்காய் வந்தது.
உனக்கு என்ன வந்தது? அப்புறம்
ஒரு காயை எடுத்து தின்னு நான் ஒன்றை தின்னு விடுவேன்டா.
டேய்,
ஒரு ஒரு காயை தின்னு இருந்தா நான் ஒன்றை தின்னு விடுவேன்டா.
நீ நீ ரசம் திங்கிற பையனா நீ?
இல்ல மாங்காயை பார்த்துட்டேன் அந்த கவிதா இலையில, அதை பார்த்த உடனே எனக்கு அப்படியே வெக்குன்னு
ஆ ஆ ஏய், என்னது அப்புறம் ரசம் சொல்றீங்க?
காலையில அது இருந்தா இட்லிக்கு நான் தொட்டு தொட்டு போடுவேன்டா அந்த குழம்பு.
ஆ ஆ என்ன பண்ணுவ?
அதுக்கு என்ன பண்றது, ராத்திரில கொடுத்து வைக்கல.
காலையில ஏன்டா திம்ப?
ஆமா
ஆட்டக்காரனுக்கு மாங்காய் தேங்காய் இந்த மாவிளக்கு மாவு இதெல்லாம் விஷம்.
ஆ ஆ
ஆ சரிதான்.
நைட்ல மட்டும்.
அதனால
காலையில கொண்டு கொடுத்தா கொண்டு போய் எங்க சின்ன பணம் சொல்ல சொல்லி திம்படா உக்கால வைய.
ஏய்,
அடி போவான் வருவாயோடே என் பொண்ணு போவான் வருவாயோடே. எங்க நாளைக்கு அடி சேவூரு, அடி வரமனூர், அடி கொத்தனூர், கண்டப்பங்குறிச்சிக்கு போவான் வருவாயோடி என் பொண்ணு போவான் வருவாயோடி.
எங்க எங்க தேவூர், வரமனூர், கொத்தனூர், கண்டப்பூச்சி.
போய் போய் இருக்கு ரெஸ்ட் எடுத்துவிட்டு அப்புறம் கிளம்பி சாயங்காலமா எங்க போகணும்?
ஆ எங்க போனோம்?
அடி கண்டப்பங்குறிச்சி, அடி திருப்பையூர், அடி நாரையூர், எப்படி அடி வேப்பூர், அடி சென்னசலூர், அடி அடி தொண்டங்குறிச்சி, அடி அரியநாச்சி, எப்படி அடி பாசாறு, எப்படி பொடையூர், ஆமா ஆவுட்டி, அடி பொடையூர்.
ஆமா, திருப்பூர், நாரூர், நாரியூர், வேப்பூர், தேனேஸ்வரூர், தொண்டங்குறிச்சி, அரியநாச்சி, எப்படி? ஆ ஓட ஆ ஆவுட்டி, கோடையூர்.
நாளைக்கு ஆலம்பாடிக்கு போவோம் வருவாயோடி என் பொண்ணு போவோம் வருவாயோடி.
ஏய் ஏய், என்ன மாலை விந்தான்னு கேட்டா நான் போ ஆட்டாட போகிற ஊரில் சொல்லி சொல்லி விட்டேன். ஏய் ஆ
அத அதை ஆடிவிட்டு உஞ்சினி நல்லாம்பாளையம் போகணும்.
அத ம்
அதை ஆடிவிட்டு நம்ம சூத்தூர் வரணும்.
ஏ என்ன ஊரு?
சித்தூர், சித்தூர்.
சூத்தூர்.
ஏ சித்தூர், இது ஏ அகரம், அது ஏ சித்தூர்.
ஏ அது இருக்கட்டும்.
இப்படி ஊர் ஊரா பெட்டாசி மாசம்ட்டு போகணும்.
ஆமா,
இவன் வாயில கரிசனால ஓடுதா?
ஏ ஏ அது இல்லை, மாலை விந்தா இல்லைடா.
எதை எதை படிக்கட்டா பிய பிட்டாங்க போட்டு வாயில போட்டுக்கிட்டா தான் கிடக்காங்க இது வரலையும்.
ஏய் அது இருக்கட்டும்டா. மாலை இல்ல, ஒரு கண்ணு கிட்ட கும்பம் இருக்கு, ஒரு தேசம் சொந்தோ தத்தி இந்த மாலை விழுந்துடா.
வீந்திருக்க.
எங்க
இந்த மாதிரி அகர மாதிரி கூத்து பார்க்குற சனத்தை எந்த ஊர்லயும் பார்க்க முடியல.
இருக்கு ஏடா இந்த
எப்படி இந்த மந்தவெளி நிறைஞ்சு விடும். ஓ அது வரையும் உட்காந்துருக்கும்.
ஆமா
இப்ப எல்லாம் எல்லாம் அடிவெட்டு லோனு போட்டு அடிவெட்டு லோனு குடு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டு உட்கார முடியாது, நல்லா வீட்டுல படுத்துக்கிட்டு.
ஆ ஏய் அடி ஆ இருக்கட்டும்.
இங்கே நான் சன நேரமா தூங்கி வந்து கிடக்கு.
அவங்க அங்க வெயிலே மாலை வெயிலே தாத்தா தாத்தா இந்த ஏய் இந்த பக்கம் மழை வந்துக்கா.
இல்ல இல்ல இல்ல, இவன் பேர் மறந்து போனடா.
அவன் பேரே இருப்பான்.
நம்ம லைட்டுக்காரர் பேருன்னா செவிலிங்க. ஆமா மறந்து போனான்.
ஆ ஆ என்ன
அப்பயா அவ அம்மால எட்டு வருஷம் நான் வச்சிருந்தேன்.
இலா இலா இலா
வச்சிருந்தியா?
டேய் இல்ல, அப்புறம் செவிலிங்க வீட்டுல விரிச்சு போட்டது துணி கீழே வீந்து கிடக்குடா கொடியில இருந்து.
போவர சாப்பிட்டுருப்ப. ஆ அப்படியா வச்சிருந்துக்கிறேன்
சரி
மாலை
சாப்பாடு பாரு.
சரி
தாத்தா தாத்தா இந்த பக்கம் யாரு மழை பெய்யுதா?
ஆ ஏய், இங்க இந்த கதவு திறக்காத கதவு, இந்த வீட்டு கதவு நமக்காகவே திறக்கும் வருஷா வருஷம்.
ஆமா ஆமா ஆமா. அது அதை விட வேஷம் போடணும்.
யாராச்சும் யாராச்சும் பின்னால பாத்ரூம் போயிட்டா இங்க பேசுற சம்பளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆ கொலை வந்து விடும்.
யார்ட்ட கதை பூரா அப்படியே கை அடைஞ்சிட்டு ஓட்ட ஓட்ட ஓட்டுன்னு ஓட்டு ஓட வேண்டியதா இருக்குடா.
ஏய் ஆமா.
ஏண்டா இங்க பாத்ரூம் இருக்கு, அதை திறந்து விட்டானே.
ஆ சி அதான் சொல்லுவேன், அவங்க பெரிய ஆளு.
இது இங்க மாலை வந்து கிடக்குறியா?
ம் ஆ
ஒரு பா ஒரு இப்படி போய் பாட்டி ஒரு பாட்டி ஒண்ணு கூட்டு வந்துடுது.
வந்துருக்கு.
வந்த உடனே ஒரு பாட்டு ஊத்த மூத்தத்துல பையன் சறுக்குட்டு வந்து போனோம்.
ஆமா. ஆ மூஞ்ச போடுற மாலை விருதா கேட்குறேன்.
அதனால தான் அதனால தான் இந்த பக்கம் போக கூடாதுட்டாங்க.
சரி மாலை விருதா இல்லையா?
இல்ல
இந்த பக்கம் பார்க்கணும்.
தொந்தோ தோந்தது ஏ தொந்தோ தோந்தது தொந்தோ தொந்தோ.
டேய் இந்த பத்தியா மாலை ஓடி போய் கிடக்குது.
ஏய்
இந்த பாத்தியா?
ஏந்திரி.
டேய் இது புன மாலைடா.
ஏ மணமாலை மணமாலை
மணமாலை, மணமாலை.
இதா லவடா மாலைடா.
ஆமா,
அல்லவா மாலை இதல்லவா மாலை
இது அல்லவா மாலை?
மாலை போட்டவர் ஏன் தூங்குறார்?
மாலை மயக்க மாலை மயக்க.
மாலை மழக்கம்.
இல்ல டேய் எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு.
என்ன அகலத்திலையா?
வெகு தொலையா இருக்கு இருக்கேன்.
அகலத்திலையா என்ன?
ஷோப்பா.
ஏய் அது இல்ல, எனக்கு கை கால் மடிக்கிறதுக்கு ஒரே சந்தேகமா இருக்கு.
ஆ
என்னடா ஏய் எனக்கு கை கால் இல்லைன்னு இருக்கடா.
ஏய் இல்லை ஏண்டா விருந்தாளிக்கு பிறந்தவன ஒப்ப நடராசோட போந்தா நீ அந்த ஊர்ல ஏண்டா பெரும் பெரும்பாட்டுக்காரன் போந்தியாடா?
ஏண்டா அடிக்கிற சிச்சை. என்ன பேசிட்டே இருக்கா?
ஏய் சித்தப்ப,
ஆ பயிர்
நீ எனக்கு பேசும் தெய்வம் தான்.
சரியா இருக்கட்டும்.
அதனால தான் உன்னை கொண்டு போய் குயில வச்சா கூட நோண்டிட்டு வந்து வந்து வச்சிருக்க உட்காந்துருக்க நாங்க.
ஏய் ஒரு கை கால் இல்லடா.
ஒத்த கால ஒத்த கையே நான் இருக்குங்கிறேன், நான் இருக்குங்கிறேன்.
இல்ல இல்லங்கிற நாடு இல்லங்கிற என்ன பத்தி கட்டுற?
எதை காட்டு?
எதை பத்தி கட்டுற? எவ்வளோ
ஏய்
கைய காட்டு கைய காட்டு.
பத்தி கட்டுற?
நான் நான் கை இல்லைங்கிறேன், காட்டு.
நான் இருக்குங்கிறேன். யாரு நான் தானே?
ஏய் கை இருக்கா?
ஆ என்ன கை?
இருந்தா கொடுறா.
இந்த இது இப்ப எப்படியாச்சும் உன் மருமக ஒரு ஆட்டை வச்சிருந்தாடா.
ஆ
என் தம்பி கொண்டாந்து ஒரு விட்டு குட்டியை விட்டுது. அதுக்கு செப்புலி ரெண்டு சேர்த்தா மூணாச்சா.
ஆமா. ஆமா.
ஒன்று உருவா குட்டி போட்டு ஒன்று மிஷின் குட்டி ஓட்டுது.
ஆமா.
அப்புறம் போன சண்டைக்கு போய் ரெண்டு குறை ஊற்றி வாங்கிட்டு வந்தான்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்.
ஆறு உருப்படி ஆக்கிவிட்டா. இந்த சீட்டு போட்டு காங்க தாங்க முடியல.
ஆ ஆ ஆ அதுக்கு என்ன பண்ணுறது?
முன்னாடி ஒரு தாப்பம் இருக்கும். கடைக்கு முன்னாடிலாம் எப்போ எடுப்பானோ தெரியல, எனக்கு பயமா இருக்கு. அது வேற.
ஆமா.
அதுக்காக இப்போ சேஃப்டினா கட்டிவிட்டான் இருக்கேன். ஆட்டை சாகி விட்டு கடை கட்டிவிட்டாலாட்டுக்கு இருந்தாலும் கூட
ஆமா. ஆ அதுக்கு என்ன என்ன பண்ணுறது?
நாலு கை குடுறா, சாத்து கை போட்டு ஒரு கீத்து போட்டு கட்டி போடுறான்.
எதுக்கு? ஆ போடா, காட்டுப்பா வெட்டி தரேன். கை வெட்டி
அவருக்கு கை இருக்கு.
என்ன கால் இல்லை கை இல்லைங்கிற. ஏய்
காட்டம் அமதி
எல்லாம் உக்கால ஏன்டா இவரு நெடுங்கலத்து உக்கால
இதை பார்த்துக்குங்கடா. சித்து போட யாரா இந்த மாதிரி பண்ணுவா? இதை பார்த்துக்குங்கடா.
அம்மா
ஏன்டா நெடுங்கலத்தாரா இவரு?
என்ன ஏங்க ஆமா அவன் உலகி நான் முயங்கைக்கு மேலே தான் இருக்க சொன்னேன்.
உன் கையாது நான் உலக்கையில இருந்தேன். நான் கால் இல்லைங்கிறேன், இருந்தா
காடு இருக்குங்கிறேன்.
சேகர் தம்பி நெடுங்கலத்து மாமா,
குடுங்கிறேன் குடுங்கிறேன்.
என் மாமா,
இல்லை காடு
ஐயோ இந்த
என் நெடுங்கலத்து மாமா
நீ அடிப்பா பசங்க.
இது பொட்டமில்ல ஒவ்வொருத்தருமா அப்படி கோச்சுக்கிறேன்.
கேட்கறது
அவனுக்கு வண்டி செல்ஃப் எடுக்கிற அதனால தான் போச்சு போச்சு.
ஏன் நெடுங்கலத்து மாமா, ஏதோ சேகர் மாமா நாலு கால் இருந்தா கொடுப்பேன்.
ஓ நீ என்ன இருக்கு இருக்கு.
நாலு கால் கொடுக்குன்னு எங்க இருக்கு?
ஏய் காலை கட்டுறா, காலை போடுறா, கால் வருது பாரு,
இவனை நம்பிலாம் போவாத.
ஆ
ஏய் கால் இருக்கா?
கால் வருது பாடுறா.
நாலு கால் கூட சித்துப்பா.
இருக்க
காலை ஊனி கருப்பஞ்சத்தை போடும்.
அந்த கைதி அடிச்சுட்டு போ. போடு போடு போடு, காசு போய் தரேன்.
கால் வருதா? அப்பாடி. அப்புறம் ஏதோ கல்லு மண்டை உடச்சு விடாதா? இல்லை என் மோயன் போய் அங்கே எனக்கு வர காகாணி எழுதி வாங்கிட்டு விட்டுருவாண்டா. மண்டை உடச்சு விடாதா?
ஆமா ஆமா ஆமா. ஏய் என்னடா என்ன விட.
ஏன்டா ஏன் காலில் அடிச்ச?
ஆ எண்பத் எழுபத்தி ஏழு வயசு எப்படி இருந்துக்கிறான் பாரு. பாத்து பாத்து எப்படி நாளைக்கு போடா லட்சுமியே சட்டை குடிச்சு புள்ள உன் பொண்டாட்டி எப்படி?
காமிச்சு கட்ட இருக்காங்கிற காமிச்சு.
சரி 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 அப்பா எங்க சின்னாயிடா எங்க சின்னாயிடா அவன் பொண்டாட்டி மட்டும் தான் அடிப்பாட்டாப்பா. சரி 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 சரி.
ஏன் இந்த ஆள் யாரா கண்ணு குறவ மாரி பேசுறாரு?
ஏய் அப்படி ஆச்சிருப்பா தர்மதாசன் அந்த வார்த்தை நாலு பேர் ரசா ரோட்டு நம்ம ஆணையம் பேர்லையும் ஒட்டியம் பேர்லையும் வீட்டு வந்தோம்ல, அப்படியே வேடிக்கை பண்ண எட்டி எட்டி பார்த்தா மாதிரி அந்த நொண்டி
யார்? ஆ ஆ ஆ ஆ
தர்மதாசர் நந்தவனத்துல
பையன்
பெண்டு பையன் பெண்டு பையன் மகாராஜா வர வச்சு நம்மளை அபிமானம் செய்து விட்டான்.
நொண்டி பையன். ஆ
எப்படி
என்னடா புரியுதா?
அசிங்கப்படுத்தி விட்டான்.
ஆமா,
ஏய் மகாராஜா அரண்மனைக்கு
போக மாட்டோம்,
ஏந்தி நில்லுங்க.
ஒரு பந்தி போசனம்
செய்ய மாட்டோம்,
செய்ய மாட்டோம்,
போய் வரேன் என்று
சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டோம்.
ஒற்றுமை ஒற்றுமை ஒற்றுமை.
ஓங்குவே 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 ஓ.
செட்டியார் கடைக்கு
ஒரு வேளை சாப்பிட்டு வந்துடுறேன்பா.
ஆமா.
ஏய் அவன்
ஒருவேளை என்ன இங்க காலம் பூரா இருந்தாலும் கூட சளைக்க மாட்டாங்க.
ஆமா, பெரியம்மா வேணாங்கண்ணா.
தினந்தோறும் சாப்பிட்டுக்க. அந்த கடை பேருக்கு என்ன கண்ணங்கடையா?
ஆமா, அது எந்த கடையா சொல்லு.
ஏ மறந்துட்டியா பேர?
யாரு கடையா அவ பேரு?
ஆமா
தேவியா. சரி தேவி கடைக்கு காலையில.
ஆமா, என்ன போவோம் காலையில போய் என்ன பண்ணுறது?
இப்ப போவாத, அந்த ஐயா இல்ல புட்டு புட்டு வந்துக்கிட்டு அந்த அம்மா.
ஐயா இப்ப போங்களா?
தேடி கடைக்கு காலையில போய் உப்பு விழா பொட்டுக்கல்லை
போவோம். பொட்டுக்கல்ல உப்பு போனா வாங்குவோம்.
வாங்குவோம். அமில வச்சு துவையலை தொட்டுக்கிட்டு நொண்டியை
அரைப்போம். ஊம்புங்க, ரெண்டு பேருமே ஊம்புங்க.
யார் வாயிலிருந்து போகுது?
ஏடா ஆனா ஊம்பம் போட்டு எல்லாம் புரிஞ்சுக்கிறா.
உன பொழுதுங்களா?
ஏடா அல்லாம ஊம்புறோம். ஏலே ஒண்ணு ஊம்பு சொல்றேன்.
யோ என் பைத்தியக்காரா,
ஏடா ஒண்ணு ஊம்பு சொன்னா என்ன ஊம்பு சொன்னாடா?
ஊம்புன்ட்டு போறானே.
ஆனா ஊம்பிட்டு போறான் பாரு.
இப்ப ஓம்போன்ட்டு போறான்ல, இங்க வாயா.
போமா போடா. ஆ போடா போடா
நீ போ, நவரு நவரு எடுத்த.
இந்த தடவை மாமா நீ வந்துரு.
ஆனா போடா. ஊம்பணும்
இப்ப ஓம்போன்ட்டு போறானுல்ல, ஒன்னு ஓம்பு சொன்னா என்ன ஓம்பு சொன்னானா?
ஆமா,
என்ன என்ன
ஒன்னதான் ஊம்ப சொன்னாங்க.
அப்ப ஓம்பு
இல்ல இல்ல, ஒன்னதான் ஊம்ப சொன்னாங்க.
என்ன ஓம்பு சொன்னானுவ?
ஆமா.
இப்ப நீனும் உடையா உன்னோட இருந்தா மாறிய பேச போறீங்க. தத்துவம்
தாத்தா
சிங்காரவேதனா,
மகாராஜா மகாராஜா, மாலை வடிக்கா எப்ப முடிஞ்சு போச்சு.
சிங்காரவேதனா, மாலை வேடிக்கை முடிந்து விட்டதா? அப்படி என்றால் எனது மருமகனை அழைத்து வருவோம் வாராய்.
ஆமா
என் அருமைதாகிய பெருமை மருமகனை அழைத்து வருவோம் வாராய்.
அழைத்து
அழைத்து வருவோம் வாராய். அழைத்தானையை கூட்டி அழைத்து வருவோம் வாராய். அழைச்சானையை கூட்டி அழைத்து வருவோம் வாராய். சிங்காரவேதனா, எங்கே தானே சுயவரம்?
மகாராஜா. ஆமா,
எங்கே மாலை போட்ட மாப்பிள்ளை எங்க?
அந்த ராஜா பெரியவங்க
ராஜா வந்த ராஜாதிபதிகள்லாம் எங்க?
எங்க
யாரையுமே காணுமே.
அவங்க அவங்க எதாசான போயிட்டாங்க.
அவங்க எல்லாம் புறப்பட்டு போயிட்டாங்களா?
எங்க?
ஆமா, சொல்லாம போயிட்டாங்க.
போய் வர கூட நம்மள்ட்ட சொல்லாமையா சொல்லாமல் போயிட்டாங்க.
ஆமா.
அப்பொழுது மாலை வேடிக்கை முடிந்து என் மகளாகிய அன்னவதனை எரிந்த மாலை யாரு கழுத்துல விழுந்தது?
ஆ ஆ ஆ
மாப்பிள்ளை எங்க கொண்டு அழைச்சிட்டு போய் காட்டேன்னு.
எல்லாத்துக்கும் மகாராஜா முப்பது அழகு இருக்கா?
ஆ
உங்க மருமகனுக்கு முப்பத்தி ரெண்டு அழகு மகாராஜா.
முப்பத்தி ரெண்டு. டேய், உலகத்துல ஆடவனா பிறந்தவனுக்கு
முப்பத்தி நாலு.
ஆ ஆ ஆ நாலு
முப்பத்தி ரெண்டு அழகு, உங்க மருமகனுக்கு முப்பத்தி நாலு.
ரெண்டு அழகு அதிகமாக இருக்கிறது.
அதிகமாக இருக்குது.
அப்பனா உடனே காட்டு, உடனே காட்டு, பார்க்கணும் பார்க்கணும்.
காட்டுறேங்க காட்டுறேங்க.
ஏங்க ஒண்ணு மறந்தாச்சு.
ஆ
என்னது?
ஒரு கட்டில அன்பு, ஒரு கட்டிலு நாலு ஆளு
ஆ ஒரு கட்டில் எடுத்துக்கிட்டு நாலு ஆள் அழிச்சிட்டு போகணும்.
எதுக்கு எதுக்கு எதுக்கு?
எங்க?
தூக்கிட்டு வர்றதுக்கு தான், தூக்கிட்டு வர்றதுக்கு தான் மகாராஜா.
போய் உக்காரலாம், கட்டில போடலாம், உட்காரலாம், பேசலாம், அப்புறம் ஆச்சு வரலாம்.
பேசலாம், அப்புறம் தூக்கிட்டு வந்துடலாம்.
ஏய், நம்ம மருமகன் அழைச்சு போயிட்டு நம்ம சிம்மாதனத்துல பக்கத்துல அருகாமையில அமர வச்சு நம்ம பேசணும்.
ஆமா,
இங்க வைக்க வர வச்சா நம்ம பேசுறது அது எதுக்கு?
இல்ல.
கட்டிலு காலில் அங்க எதுக்கு?
ஆ
இல்ல இல்ல,
நான் உன்னை அழைத்து கொண்டு காட்டுற பாரு மகாராஜா.
அப்படி
அழைச்சிட்டு போலாமா போவானாங்கிறது.
ஏய் ஏய் மகாராஜா இன்னைக்கு சீன்ஸ் பேண்ட்லாம் போட்டுக்கிறாட்டுக்குடா.
அது ரெண்டு மூணு வருஷமா போட்டிருக்காங்க.
ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு பேண்ட் வச்சுட்டு போடு.
அதுக்குன்னு தனியா
மகாராஜா நான் அழைச்சிட்டு போய் காட்டுறேன் பாருங்க.
ஆ
ஆ
நீ அழைச்சிட்டு போலாமா போவானாமாங்கிறது அப்புறம் முடிவு காட்டுறேன் வாங்க, காட்டுறேன்
அப்ப காட்டு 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 உடனே காட்டு உடனே பார்க்கணும் மருமகனை.
வாங்க போலாம்,
வாங்க,
ஆ
வாங்க போலாம், வாங்க
வாங்க போலாம்.
ஆ காட்டு.
போலாம், வாங்க.
இங்க பாருங்க, இவர் தாங்க, இவர்
வாங்க. இவர்தான் இவர்தான் இவர்தான்.
இவரே தான் மற மறைச்சிக்கு
தாங்க, இவர் தான், இவர் தான், இவர் தாங்க, இவர் தான் மகாராஜா.
ஏ காட்டு, இங்க காட்டு. ஏய் சிங்காரவேலா, அவரா
நவரா
நடந்துக்கு.
தண்டவா.
இவரே தாங்க, இவரே தாங்க.
இவரே தாங்க மகாராஜா.
சிங்காரவேலா. அவர் முகத்தை பார்த்தால்
ஆ
ராஜ
ராஜ வடிவமே தான்.
நான் மட்டும்
ஆ
ஆமா,
சந்தன
அவர் நமக்கெல்லாம் சந்தன கறக்கிற கூசா.
அப்படி கிடையாது.
ஆ
ஆ
முகத்தை பார்த்தால் ராஜ வடிவமே தான்.
ஆ
ஆ
ஏங்க
ஏன் இவர் ஒரு
நான் மட்டும் நான் சந்தனம் கரைக்கிற கூசா நான் சொன்னேன்?
ஆ
ராசா தான்.
ராஜா தான் படுத்திருக்காரு.
ஆ எழுப்பு எழுப்பு.
மாலை போட்டவர் ஏன் படுத்து தூங்குறாரு? எழுப்பு
மாலை மணக்கம், மாலை மணக்கம்.
எழுப்பு எழுப்பு.
ஏங்க தூங்குறது எப்படா ஒரு ஆயுசுன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ ஏன்
எழுப்பு. ஏன் இவருக்கு ஒரு கை கால் மடக்கி படுத்திருக்கார்? எழுப்பு.
எங்க இவர் வேகத்தொலை, இவர் வேகத்தொலை.
வெகு தொலைனா என்ன ஆகுது?
ஆகாலத்துலயா?
மாலை போடுறாங்கன்னு சேய் கடிச்ச உடனே அப்படியே அப்படியே குதிரை மேல சாணத்தை அள்ளி வச்சு
ஆ ஆ ஏ சீன் சீன்
சரி
சீன் செட் அள்ளி வச்சு
அவர் அப்படி அப்படி பாஞ்சு உட்காந்து இது ஆங்குடிய பிடிச்ச கை.
லவுக்குன்னு பாஞ்சு உட்காந்து வந்தாரு.
எது
அங்குப்படி அங்குப்படி.
அங்குபடியா பிடிச்ச கை.
எங்க மணிகண்டன் சேரிங்க அங்கதான் போய் உதைக்க அந்த பாலத்துல.
அங்க இப்படியா?
இது ஆகுடிய பிடிச்ச கையை, இது கொட்டாரத்தை உழைச்ச காலு.
கை. ஏய் கொட்டத்தை உதச்ச காலு.
ஏமாங்க இது அங்க லை லை லைன்னு வந்தார்ல,
ஆ ஆ
ஆ
இது கோக்காளி, அது கொரக்காளி.
சரி, அப்படியே இருந்தா பரவாயில்ல, எழுப்பு.
அப்படியா மகாராஜா?
ஆமா. ஆ
ஆ
நான் சொல்வதை கேளுங்க.
ஆ
ரெண்டு அழகு இருக்கு உங்க மருமகன்ட்ட சேர்த்து.
ஆ
ஆமா, அந்த ரெண்டு அழகு இருக்குன்னு இல்ல, முப்பத்தி ரெண்டு அழகு,
ஆ
ஆ
இரண்டு அழகு அதிகமா இருக்குன்னு இல்ல, அந்த அழகை முதல்ல காட்டு.
ஃபர்ஸ்ட் ஒரு அழகு காட்டுறேன், கை கொடுங்க.
ஆ காட்டு. ஆ இது என்னது?
இதாங்க பருப்பு கடையில மத்த சிவ சிவ
சிவ சிவா.
இது முப்பத்தி மூணுங்களாச்சா? முப்பத்தி நாலாவது அழகாத்து எல்லா வாஞ்சான்னு சொல்லி கொடுத்து செஞ்சு கொடுக்குறது பானிபட்டு போடுறான்னு சொல்லி கலவெல்லாம் பேசிக்கிறீங்க. நாங்க என்ன பண்றது சொல்லு பார்ப்போம். இதை பாருங்க, இதான் பெருமை பெருமகளுக்கு பசங்க மத்து
காட்டு. ஈஸ்வரா,
கிட்ட வந்தா பாரு பாரு பாரு.
அந்த மாலையாது
மாலையாது
முடவானுக்கே விழுந்ததன்று.
காத்து
அந்த
கேட்டு
அந்த விஷம் தன்னை உண்ட சிவனை நோக்கிய
சிவனை
அரசனுமே மதுமழங்கி மூர்த்தை
போலன்
எந்த மகளாகி அன்னவதனுக்கு இந்த வழி விந்ததென்று பதறுவான் அதர்வான் புலம்பூரானே.
இதை சொல்லி கருதுவார் அது
பதறுதையா என்ன செய்வேன்?
அம்ப அம்ப இந்த பாரு
இந்த பாரில் மன்னர் நகை பார
நான் உதவி தவம் செய்ய
நான் உதவி தாபம் செய்ய பார.
எனக்கு உதகோதையா
சிவ சிவா எனக்கு முருகன் ஐயா தேதா எல்லாம் அந்த நீலகண்டன் தலை தூதித்த ஈஸ்வரா
மகாராஜா அழுக வேண்டாம் மகாராஜா. நான் நேர்த்தாம
அந்த நீலகண்டன் தலை தூதித்த
நான் நேர்த்த மூட தமங்க செய்தேன்.
நான் நேசமுடன் தவமு
ஒரு மைந்தன் வர வந்தேன்.
அவர் வந்த வரம் வேண்டும் என்றார்.
சிவ சிவா
சிவ சிவா
ஒரு மைந்தன் வாரம்
ஒரு மைந்தான் வாரம் வேண்டும் என்றார். ஒரு மைந்தான் வாரம்
பூர்வத்திலும் பூர்வத்தில்
இந்த பூர்வத்தில் உண்டா
புத்திரனும் இல்லை என்றார்.
ஒரு புத்திரனும் இல்லை என்றார்.
ஐயா மகாராஜா,
எனக்கு பின்னால் இந்த விந்தியநகர் பட்டணத்தை ஆள்வதற்கு ஆண் வாரிசு கிடையாது என்று சாட்சாவாகிய ஈஸ்வரனை கூறி அரியாகிய தவம் செய்தேன்.
உனக்கு பேர் பெருவு
என் தவத்திற்கு மெச்சி ஈஸ்வரனாகப்பட்டவர் ஆண் வரை இல்லை என்று சொல்லிவிட்டு அப்படி பேர் சொல்ல என்று
என்ன வரம் கொடுத்தார்? ஆண் வரம் இல்லைன்னு சொல்லிவிட்டு பேர் பெருவு. ஐயா பேர் வருவ சந்தாரணா ஒரு பெண் வரம் எனக்கு அளித்தார்.
ஒரு பெண் தராவிட்டால்.
வசனம் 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 வசனம். ஒரு பெண் வரம் கொடுத்தார்
சிங்காரவேதனா,
மகாராஜா. ஆண் குழந்தை
அப்பொழுது சாட்சாவாகிய ஈஸ்வரனாகப்பட்டவர் மகாராஜனே, உனக்கோ ஆண் வாரிசு கிடையாது, பூர்வ ஜென்மாந்திரத்திலே உனக்காக ஒரு பெண் வரம் அளித்திருக்கிறேன் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆண் குழந்தை இல்லைன்னு சொல்லி வந்து
அப்பொழுது நான் என்ன தெரிவித்தேன்?
யாருக்கு
சுவாமி, ஒரு பெண் வரம் அளித்திருக்கிறீர்களே, இந்த பெண்ணாகப்பட்டது வயிற்றிலேயாவது ஒரு குழந்தை பிறந்து
வஞ்சான்? இவ யாருக்கு மலையிட்ட
அவள் இன்பமாக இருப்பாள் என்று
யாருக்கு ஐம்பத்தாறு தேசம், ஐம்பத்தாறு தேசம், இந்த ஐம்பத்தாறு தேசம். மகாராஜா,
அப்பொழுது அந்த ஈஸ்வரனாகப்பட்டவர் மகாராஜனே, இந்த பெண்ணாகப்பட்டது இவள் ஐம்பத்தாறு தேசத்திற்கும்
அதிபமுள்ள சக்கரவர்த்தி
அப்படி அதிகம் உள்ள சக்கரவர்த்தி அவள் இஷ்டம் போல மாலை சூடி அவள் இன்பமாக இருப்பாள் என்றார்.
சங்கரேன கொடுத்தார்.
சிங்காரவதனா, ஐம்பத்தி ஆறு தேசத்திற்கு மேன்மை பொருந்திய மகாராஜனுக்கு அவள் இஷ்டம் போல மாலை சூடி இன்பமாக காலம் கழிப்பாள் அப்படியும் என்று எனக்கு வரம் கொடுத்தார்.
எங்க
அந்த சண்டாள குழந்தையை நான் எப்படி வளர்த்தேன்
அந்த
எப்படிங்க வளர்த்தீங்க?
என்றார், எப்படி வளர்த்தேன் என்றார்.
எப்படிங்க?
அப்படி மாணிக்கத்தால் தொட்டில் செய்து
கடவாள கண்டா என்ன
நான் கண்டாய் என்ன காலம் நான் தங்கத்தாலே தொட்டில் செய்து நான் வாழ தண்டா என்பா காலமும். சிங்காரவேதனா
இருங்க, அந்த ஆள் இனிமே ஏஞ்சி போறதுக்கு பாக்குறாங்க.
அவரே சிங்காரவேதனா அப்படியாகப்பட்ட அந்த குழந்தை, சண்டால குழந்தை நான் வள
அந்த கத்தரார் கொடுத்த வாரம் பொய்யாகி போச்சோதயம். இவன் எங்க இருந்து
இவன் எங்கிருந்து இங்கு வந்தால் இந்த ஈன சாதி முடவாதும்
ஏங்க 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 இவன் எங்க இருந்து
எனக்கு பங்காமானால் என்று இருந்தேன்.
பாவி இந்த
பாவி இந்த முடவானாலே.
ஐயா பாவே இந்த
சிங்காரவேதனா
இல்லை சார்ஜ் இல்லையா? அவன் செல்ல கொண்டாங்க, சார்ஜ் எடுத்துறேன்.
சிங்காரவேதனா அன்று நமக்கு அளித்த வரம் அதுவும் பொய்யாகி விட்டதோ அப்படி என்று எங்கேயா இருந்து மன்னன் ஏங்கிய கோபம் கொண்டு
வாவ். ஆமா, பொங்கிய
பொங்கிய கோபம் கொண்டு போர் மன்னர் தூத தன்ன
போர் இவரை கூட போய் சார்ஜ் ஏற்றி விடுவாரு. போ யா போதும் பையா,
எங்க நீர் எங்கு நீர் வாங்கலடா என்னுடைய மகளை கூட்டி பங்கமாய் முடவனோடு பாவனை அனுப்புவீர.
பங்கமாய் அது கூட்டு போய் போ.
சிங்காரவேதனா
ஏங்க
மகாராஜா
எனக்கு அவமான அவமானம் தேடி தந்த அந்த சண்டாள குழந்தையும் இந்த முடவனுக்கு மாலையிட்ட அந்த மூதேவியும் இந்த முடவனாரையும் தாழ் மரத்திலே கட்டி வைத்து டசனாடி அடித்து அடிக்கக்கூடிய நேரத்திலே மயிர் துவாரத்துக்கு மயிர் துவாரத்துல இருந்து அப்படியே ரத்தம் பீரிச்சுட்டு வரணும்.
ஏய்
அடிச்சு மூணு கால மயிலுக்கு அப்பால துரத்து நான் இப்பொழுதே சென்று தலைமொழி வருகிறேன்.
ஆபா ஆபா.
மகாராஜா, பொண்ணை பத்தவன் பிய தின்னவங்க.
ஆ
ஏய்
எதுக்கு?
உலகத்துல சொன்ன பழமொழி.
ஆ
நீங்கள் மணந்தது எப்படி மகாராஜா மகளை வெட்ட சொல்றீங்க? ஆசை மகள், அன்பு மகள், பாச மகள், பாசம் காட்டி வளர்த்தோம்.
ஆமா
ஈஸ்வரன் கொடுத்தவரும் பொய்யாகி போச்சு.
ஆமா ஆமா.
பெண்மரம் சொன்னீங்க.
நம் முகத்தில் கறி பூச மாட்டாள் இருந்தோம்.
ஆமா.
கறியை பூசி விட்டால் எப்படி ராஜ்யசபையில் போய் உட்காருவது அப்படின்னு சொல்லி நீங்க கவலைப்படுறீங்க.
ஆமா. உட்காருவது ஆமா. ஆமா.
சொல்லுங்கள்.
அப்படியே தள்ளி விடு வெளியில போட்டு.
நினைச்சது ஒண்ணு.